ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான டிஸ்பேச் ஆர்டர்ஸ் பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஆறுமுக வேல் விளக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஏழு இன்ச்சு சைஸ் வேலும் ப்ளஸ் ஆறு விளக்கும் நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ தைப்பூசம் ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அதோட நம்மக்கிட்ட அஞ்சு இன்ச்சு சைஸில் ஓம்பேல் விளக்கும் நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை வேலும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. அதில் உங்களுக்கு ஒரு ஓம்பேல் விளக்கு, நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை வேல் ப்ளஸ் வேல்மாறல் புக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வந்து வந்துடும். அதோட இப்போ தனியாக எனக்கு வந்து ஓம்பேல் விளக்கு வேணும்னாலும் நம்ம வந்து டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது வந்து உங்களுக்கு தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இப்போ அஞ்சு இன்ச்சு சைஸ் ஓம்பேல் விளக்கும் வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட வந்து தாராளமாக நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களுக்கு வந்து இந்த இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உடனுக்குடன் டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். சிங்கிள் பீஸ்னா கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம்.